வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யார் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா TABCEDCO. அதாவது சுய உதவி குழுக்களில் உறுப்பினராக உள்ள மகளிர் மற்றும் ஆடவர் குழுவாக சிறு தொழில் வணிகம் செய்வதற்கு குழு கடன் வழங்குறாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 25 லட்சம் வரை தர்றாங்க. இதுக்கு யார் யார் தகுதியானவர்கள், இதுக்குண்டான வட்டி விகிதம் என்ன, திரும்ப செலுத்தும் கால அவகாசம் என்ன, அது இல்லாம வயது வரம்பு என்ன இருக்கணும், எங்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டு கழகம் என்று சொல்லக்கூடிய TABCEDCO வந்து பாத்தீங்கன்னா குழு கடன் திட்டத்தில் 25 லட்சம் வரை தராங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க கண்டிப்பா நீங்க குழுவில் உறுப்பினராக இருக்க வேண்டும். ஒரு குழு துவங்கி 6 மாதங்கள் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். குழு உறுப்பினரில் ஒருவருக்கு அதிகபட்சமாக 1,25,000 ரூபாய் பணம் கிடைக்கும். இதுக்குண்டான வட்டி விகிதம் பாத்தீங்க அப்படின்னா 7% வட்டி தான். நீங்க இதை திருப்பி செலுத்தணும் அப்படின்னா 3 ஆண்டு காலம் எடுத்துக்கலாம். ஒரு குழுவில் அதிகபட்சமாக 20 உறுப்பினர்கள் மட்டுமே இருக்க வேண்டும். அதுக்கு மேல் இருந்தால் கொடுக்கிற பணம் குறைக்கப்படும். இதுக்குண்டான தகுதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினரின் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு உள்ளே இருக்க வேண்டும். அது இல்லாமல் வயது வரம்பு 18 வயது முதல் 60 வயது வரை யாராக இருந்தாலும் அவர்கள் இதற்கு தகுதியானவர்கள். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் தொகை கிடைக்கும். விண்ணப்பிப்பதற்கு நீங்க அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் நல அலுவலகங்கள், TABCEDCOவின் இணையதளமான tabcedco.tn.gov.in, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகங்கள், மாவட்ட மத்திய நகர கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்கள் ஆகிய இடங்களில் விண்ணப்பிக்கலாம். தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, வங்கி பாஸ்புக் இருந்தாலும் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே எடுத்துட்டு நீங்க எந்த குழுவில் இருக்கிறீங்களோ அந்த குழு மூலமாக நீங்க விண்ணப்பிச்சு உங்களுக்கு உண்டான குழு கடன்ல 25 லட்சம் வரை ஒரு குழுக்கு பெறலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.